இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி யூடியூப் நம்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் பெப்சி தலைவர் ஆர்கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் தமிழக திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் இடையே வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும் அண்ணனும் நானும் வந்து இது ரெண்டாவது படம்னு சொன்னாங்க ஜன்னல் ஓரம்னு ஒரு படம் அடுத்து ரெண்டாவது படம் தேசிங்க ராஜா டூ ஆனால் இன்னொரு காப்படம் ஒன்று இருக்குனே அது வந்து கில்லி கொக்கர கொக்கர கோ தும் சாக் தும் தும் தும்சாக் பண்ணது நான் அதனால் நம்ம வந்து ரெண்டே கால் படம் வேலை செஞ்சுருக்கிறோம் ரொம்ப நன்றிண்ணே பிறகு வந்து அந்த படத்துடைய இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள் அவரோடவும் இது ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது தேசிங்க ராஜா டூ இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் சீரியஸ் பண்ணேன் அது ஒரு சீரியஸான படம் அதுக்கப்புறம் போகும் இடம் மிக தூரம் இல்லை அப்புடின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம் அப்புறம் சாருன்னு பண்ணோம் இன்னொரு படம் பண்ணோம் அது என்ன ரிலீஸ் ஆகல எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங்ராஜ் அட்டு என்ற படத்தை கூப்பிட்டாங்க அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிகிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னே அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம் ஏன்னா அவரோட டைரெக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும் அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடியினை வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம் ஆனால் அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடியன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர் நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும் நீ பண்ணக்கூடாது நீ புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன் அண்ணனோட இது இருபத்தைந்தாவது ஆண்டு அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு பொண்களாலாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறையா காமெடி நடிகர்களுக்கும் என்னை ஆளுகளுக்கும் இன்னும் நிறையா வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவார் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப பறந்து வேலை செஞ்சாங்க ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் பா தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதேமாரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லோரும் நிறையா சொல்லிட்டாங்க நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார் ஒரு ஒரு தயாரி காலன்னா ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல பா இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் அதே மாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாகுபாடெலாம் பார்க்க மாட்டார் எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவார் அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறையா ஓடணும் அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் அதேமாதிரி அவங்க சன் வந்து தம்பி ஜனா அவர்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே இல்லை நிறைய பேர் விருதமாக பிடிச்சி அப்படியா அப்படின்னா இப்போ படம் முடிகிற அன்னைக்கு தான் நிறைய பேருத்துக்கு அவர் ப்ரொடியூசர் பையனே தெரியும் அது வரையும் யாருக்குமே தெரியாது ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க தம்பிக்கும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்தை அடையணும் இன்னும் நிறைய உயரத்தை தொடரணும் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் தம்பி குகல் அவர்கள் அவர் லேடி கெட்டப்பட இருக்கார் இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு இன்ஸ்பெக்ட்ரு ரெண்டு பேரும் எடுத்த எடுத்த டேசன் அது உள்ள ஒரு சூரியசமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது அதேமாதிரி அண்ணன் ரவி மரியா அண்ணன் அவர்கள் அவர் இந்த படத்தில் வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மொண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு மொண்டாட்டி இல்லை இந்த ஹீரோவுக்கும் ரெண்டு மொண்டாட்டி ஏன்னா நம்ம ஹீரோவாக இருந்துக்கணும் காமெடியும் பண்ணணும் அது மாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு நெரு இருந்தது அதேமாதிரி எனக்கும் அதே மாதிரி அந்த ஒரு அது அது என்னென்னா டைரக்டர் அவர் நம்மளை அழகாக பண்ண வச்சுருவாரு அது மாதிரி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாம அவர்களுக்கும் வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும் சிங்கப்பள்ளி அண்ணன் அவர்களுக்கும் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணன் ஏன்னா இந்த படத்தில் எல்லா காமெடி ஆர்டிஸ்டோடவும் எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது எல்லாத்துக்கூடையும் நடிக்கிற மாதிரி இருந்தது மதுரை முத்தண்ணன் இப்போ அண்ணன் வினோத் நம்ம தம்பி விஜய் டிவி வினோத் அவர்கள் இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க ஆர்வி வி உத அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜூலை பதினொன்றாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது எல்லாரும் பாருங்க அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமா இருக்கும் நன்றி வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தமிழ் தெரியுமா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும் நல்லா புரியும் ஆனா பேசுகிறது கொஞ்சம் ஸ்லோவா வரும் பரவாயில்ல சரி ஓகே இந்த படம் நடிச்ச அனுபவம் பத்தி சொல்லுங்க பிகாஸ் எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு என்டர்டைனர் இல்லையா சோ ஷேர் அப்பாவோ தட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆர் அப்போ த ஃபிலம் சோர் ஆஹ் இட்ஸ் மீனோ திரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் பிகாஸ் இது என்னோட முதல் தமிழ் ஃபிலிம் தான் சோ அதனால ஐ மீன் இட்ஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ் யூ நோ ஆன் யோர் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் So, but uh, I've uh, gotten to work with not just the legends, uh, and also they're very, very nice people. So very uh, supportive one, uh, Sadnala, it, it it was just the language problem. Aduku, um, uh You know, so it's, it's been wonderful. Okay. share one of the the few uh, you know, most memorable moments in in set because you uh, you you. are and and working with someone in the industry who is, uh, there for 25 years or a veteran of course, yeah. uh, so please share about அண்ட் um See, um, the moment I got to work, uh, so we worked on this song called A Very Beautiful Melody uh -huh. by uh, Vidya Sagar Swar. And I'm a huge, huge, huge fan. So uh, we have a remake of Ch I mean, we have a dubbed film, dubbed version of Chandramukhi in Telugu as well. So, by the way, I'm a Telugu girl. Okay. Uh, to those who don't know me, I'm Hashita. I'm one of the female leads of the film. I come from Hyderabad. So, I'm na a uh, fan now with uh, Jaya Sagarkar and uh, our work, uh, and to be dancing to his music, to his tunes and songs, it's it's like a dream come true. So uh, in the padatla, uh, our know, song, uh, um, Roma melodyana or uh, songirika, uh, yarupatta maiyeta karana song. So I really enjoyed dancing uh, to that. But I'm a little bit difficult the lyrics. So I'm happy. You're going to speak it You're going to tell What's so special about Vamelsha working with him? Um, sorry, Vimal sir. Yeah. Uh, see, uh, women sir, uh, he, he's a very nice person, but I never got to, um, work on, we don't have much combinations, so, in the film, so I am being paired alongside, uh, Jenna. அடுத்த வா so, so, uh, no, no, no. Hi. Looking beautiful. Thank you. Uh, share your experience about Desingh Raja too, and working with Ariel sir. Hi, all of First of all, this uh, is Padam first day. It a very experience. I was very because it was i first movie. Was, but all of supportive were supportive. ஓகே உபேல் சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க இந்த படத்துல வந்து நிறைய காஸ்ட்ரு எல்லாருமே சீனியர்ஸ் லெஜெண்ட்ஸ் எல்லாருமே ஸோ அவங்கள பத்தி சில வார்த்தைகள் ஆக்சுவலி எனக்கு யாரு கூடயும் ரோல் இருந்தா எனக்கு கூட பேர் தான் தான் ஓகே நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நிறைய சொல்லிருக்காங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அத்தனை வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்னு உங்களோட ஆக்சுவலி நான் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழ்ல ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது பட் இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவ் ஆயிருக்கு உங்களுக்கு தமிழ் டீச்சர் ஓகே சோ நான் வந்து மலையாளி நான் மலையாளம் படிச்சிட்டு இருக்கு மலையா மலையாளம் படிச்சுருக்கு ஓ நீங்க மலையாளம் சொல்லிக் கொடுத்துருக்கீமா ஓகே ஓகே நைஸ் நைஸ் சோ இங்க வந்து ஒரு லாங்குவேஜ் ட்ரைனிங் கிளாஸ் போயிட்டு இருந்து சரி சார் இப்ப இங்க ஒரு படம் முழுக்க டயலாக்ஸா இருக்கும்ல எல்லாருமே பேசிக்கிட்டே இருப்பாங்க நிறைய காமெடி நடந்துகிட்டே உங்களுக்கு அதெல்லாம் புரியுமா மகளாட்டம் இருக்குமா செக்ட் எல்லாம் அந்த டைம் எனக்கு அது புரியாது ஆக்சுவலி என்னோட போருஷன் வந்து கொஞ்சம் சென்டி மின்னல் சீன்ஸ் தான் சோ ஓகே ஸோ அங்க யாரும் காமெடி பண்ணல அதனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயாச்சுன்னா இல்லையா ஓகே தேங்க்யூ இதே மாதிரி உங்களோட கரியர் முழுக்க நிறைஞ்சிருக்கட்டும் நம்ம மூவி டேசிங் டூ ஜூலை லெவன்த்துக்கு ரிலீஸ் ஆகுது நீங்க எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ